இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போகிறான். அவங்களும் இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால அவங்க வீட்டில் லைட் செட்டப்லாம் பண்ணுறாரு. இவனும் அன்னைக்கு நைட்டு சரக்கு குடிச்சிட்டு அங்குள்ள பாத்ரூமுக்கு போகிறான். பார்த்தா அங்கே ஒரு ஆள் இவன் கிட்ட வெளியே ஒரு லேடி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நான் அவசரமாக வெளியே போகிறேன் மட்டும் சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவன் கிளம்புறான். இவனும் அவங்க கிட்ட சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள தேட்டருக்கு பார்த்தீங்கன்னா படம் பார்க்க போகிறான். பார்த்தா இப்போ அந்த லேடியும் இவனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சீட்டை புக் பண்ணி படம் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடியை அவங்க ஹஸ்பண்டை பற்றி சொல்லிட்டு இவனை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. இவனும் அவங்க வீட்டில் உள்ள கிறிஸ்மஸ் ட்ரீல இவன் வாங்கின கீச்சனை பார்த்தீங்கன்னா மாட்டுறான். இப்போ அந்த லேடி அவங்க குழந்தைய தூங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே போய் சுற்றிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அந்த லேடியோட ஹஸ்பண்ட் துப்பாக்கி வச்சு அவரு அவரே சுட்டு செத்து கிடக்குறாரு. இவங்களும் குழந்தைக்கு என்னமோ ஆச்சுன்னு பார்க்க போறாங்க. பார்த்தா அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகல. நம்ம ஹீரோவும் அங்குள்ள கிறிஸ்மஸ் ட்ரீல இவன் மாட்டின கீச்சனை பார்க்கறான். பார்த்தா அந்த கீச்சனை காணும். இவனும் அந்த வீட்டு விட்டு வெளியே வந்துடுறான். இப்போ அந்த லேடி இல்லாத டைமா பார்த்தா அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கறான். பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் இறந்து கிடக்குறாங்க. அப்படியே கீழே இறங்கி வரான். பார்த்தா போலீஸ் நிக்குது. அவங்கள பார்த்து பயந்து மேல இருக்கிற ரூம்ல ஒளிஞ்சுக்கிறான். இப்பதான் அவனுக்கே தெரியுது அவன் கீச்சன் மாட்டின ரூமும் இப்போ இருக்கிற ரூமும் வேற வேற ரூமு. அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள டார்ச்சர் பண்ணதுனால அந்த லேடி தான் அவங்க ஹஸ்பண்டே கொன்னுடுறாங்க. யாருக்கும் அவங்க மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.